இந்த தரைப்பாலம் Eral Cherman Arunachala Swamy திருக்கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியாகும். இந்த ஏரல் தரைப்பாலமானது அதிகளவு மழை பெய்தாலும் அணைகளிலிருந்து அதிகளவு நீர் திறந்து விடப்பட்டாலும் இந்த தரைப்பாலம் மூழ்கிவிடும். தரைப்பாலம் மூழ்கியதால் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு பேருந்துகளானது ஓடாது. அதனால் இந்த பகுதியில் உள்ள மக்கள் மிகவும் கஷ்டப்படுவார்கள். அதனால் இந்த பகுதி மக்கள் அனைவரும் அரசுவிடம் கோரிக்கை வைத்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அம்மாவின் ஆட்சியில் இந்த பெரிய பாலமானது கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு அந்த பகுதியில் தரைப்பாலம் மூழ்கினாலும் அந்த பகுதி மக்கள் பெரிய பாலத்தின் வழியாக தங்களது பயணத்தை தொடர்ந்து வந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அதிகளவு மழை பெய்ததாலும் அணைகளிலிருந்து அதிகளவு தண்ணீர் திறந்து விடப்பட்டதாலும் தரைப்பாலமானது மூழ்கியது. பின்பு குளங்கள் உடைந்து ஊருக்குள் சென்றதால் ஊருக்குள் உள்ள தண்ணீர் எல்லாம் தாமிரபரணி ஆற்றுக்கு வரும்போது அந்த பாலத்தின் கரைப்பகுதியை அரித்து அந்த பாலமானது தண்ணீரில் அரித்து செல்லப்பட்டது. நம்ம சேர்மன் அருணாசல சுவாமி கோவில் ஆர்ச்சி இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு அடிக்கு முன்னாடி மிகப்பெரிய பள்ளமானது ஏற்பட்டது. அந்த பாலமானது உடைந்த பிறகு அந்த இடத்த பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த இடம் பார்த்திங்கன்னா சிதைந்து காணப்பட்டது. இந்த வருடமும் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டது. தாமிரபரணியானது திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள அகஸ்தியர் மலை என்ற பொதிகை மலையில் உற்பத்தியாகி பொருணை நதி என்ற தாமிரபரணி ஆறானது திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் வழியாக பல காடுகள், பல அணைகள், பல ஊர்கள், பல கோவில்களை தாண்டி கடைசியாக Eral Cherman Arunachala Swamy திருக்கோவில் வழியாக நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் புன்னைக்காயில் என்ற பகுதியில் கடலில் கலக்கிறது. இந்த வருடம் திருக்கார்த்திகை தீபம் அன்று தாமிரபரணி ஆற்றில் வெள்ளமானது ஏற்பட்டது. திருக்கார்த்திகை தீபம் அன்று Eral Cherman Arunachala Swamy திருக்கோவிலில் திருக்கார்த்திகை தீபமானது ஏற்றப்பட்டது. தாமிரபரணி ஆற்றின் வெள்ள நீரானது சேர்மன் அருணாசல சுவாமியின் திருவடியை தொட்டு வணங்கி சென்றது. திருக்கார்த்திகை தீபமானது பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தது. கிறிஸ்துவர்கள் புதைக்கப்பட வேண்டிய இடத்தில் சேர்மன் அருணாசல சுவாமியின் உடலை புதைத்து விட்டனர். உடனே அங்கு எழுப்பப்பட்டிருக்கும் சுவாமியின் கோவிலை அகற்றுமாறு அந்த பகுதியில் வாழும் சிலர் கலெக்டருக்கு மனு எழுப்பினர். அப்பொழுது ஆங்கிலேயரின் ஆட்சியானது நடைபெற்று கொண்டிருந்தது. உடனே அவர்கள் நெல்லையிலிருந்து ஏரலுக்கு குதிரையில் வந்தனர். குதிரையானது கோவில் முன்பே வந்தவுடன் முரண்டு பிடித்து நின்றது. பின்பு அவர்கள் குதிரையை விட்டு இறங்கி கோவிலுக்குள் வந்தனர். அங்கு சேர்மன் அருணாசல சுவாமிகள் கணக்கு எழுதுவது போல் காட்சி தந்தார். உடனே அதை பார்த்ததும் அவர்கள் பயத்தில் நடுங்கி தலையிலிருந்த தொப்பியை கழற்றி இடுப்பில் வைத்து சுவாமியை கும்பிட்டு வணங்கி சென்றனர். நெல்லை வந்ததும் அந்த இடத்தை முறைப்படி Eral Cherman Arunachala Swamy கோவிலுக்கு பட்டா போட்டு கொடுத்தனர். இந்த வரலாறானது அரசு ஆவணங்களில் உள்ளது. இப்படி யாராலையும் அசைக்க முடியாத கம்பீரமாக Eral Cherman Arunachala Swamy திருக்கோவிலானது அமைந்துள்ளது. அந்த பகுதியில் வாழும் மக்கள், தன்னை நம்பி வரக்கூடிய மக்கள், இப்படி உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் பாதுகாத்து வாழ வைக்கின்றார். எங்கும் சேர்மா எதிலும் சேர்மா, உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் காக்கும் தெய்வம் சேர்மா. மண்ணுக்கு மகிமை தர வந்திருக்கும் திருக்கோலம், மக்களை காப்பதற்கு ஏரலூரில் அவதாரம். இப்படி ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் மண்ணுலகில் அவதரித்து தன்னை நம்பி வரக்கூடிய மக்களை வாழ வைத்து வருகின்றார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நாம் மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களில் சேர்மன் அருணாசல சுவாமிகளை பற்றி தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருப்போம். Bye friends.